தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயை காண கோவை விமான நிலையத்தில் குவிந்த ரசிகர்களால் விமான நிலையத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் 2 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அக்கட்சியின் தலைவர் விஜய் கோவை வந்துள்ளார். இந்த கருத்தரங்க கூட்டத்தில் முதற்கட்டமாக கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய 7 மாவட்டங்களைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள விமானம் மார்க்கமாக சென்னையிலிருந்து தனி விமானத்தில் புறப்பட்ட நடிகர் விஜய் கோவை விமான நிலையம் வந்து சேர்ந்தார். விமான நிலையம் வந்துள்ள விஜயை வரவேற்பதற்காக தவெக தொண்டர்கள் மற்றும் அவரது ரசிகர்கள் விமான நிலையத்தில் வழிநெடுகிலும் குவிந்துள்ளனர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் காத்து நிற்கின்றனர். குறிப்பாக விமான நிலைய வளாகத்திலேயே சுமார் 2000 பேர் குவிந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். விமான நிலைய வளாகத்தில் தொண்டர்களை நோக்கி விஜய் கையசைத்தார். தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் கூட்டம் அதிகரித்துள்ளதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களை கட்டுப்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.